ஐயா அவர்கள் இன்னும் ஒரு 5-6 மணித்துளிகளில் மேடைக்கு வர இருக்கிறார்கள். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரிகள் சகோதரர்கள் மேடைக்கு முன் அரங்கத்துள் வந்து அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையினர் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். சாய்பாபா கோயிலுக்கு முன்னால் இன்னும் 250 வண்டி நிற்கலாம், வண்டியை அங்கேயே நிறுத்திட்டீங்க. காவல்துறையினருக்கு அன்பான வேண்டுகோள், வண்டியெல்லாம் உள்ளே விடுங்க. 2 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் எப்படி பெண்கள் நடந்து வருவாங்க? இடம் இங்கே தான் வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. நான் இப்போ எஸ்பிகிட்டையும் சொல்லிட்டேன், டிஎஸ்பியும் சொல்கிறாங்க. தயவு செய்து காவல்துறை நண்பர்கள் வண்டியை தடுக்காமல் இங்கே சாய்பாபா கோயிலுக்கு மேடைக்கு எதிர்த்தா அப்படி இருக்கிற நிறுத்துமிடத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது பார்க்கிங்லேயும் வண்டி இடம் இருக்குது, தயவு செய்து அதையும் கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. அதோட கடற்கரையோரம் இருக்கிற நம்முடைய காவல்துறை நண்பர்கள் அங்கே இருக்கிறவங்களாம் மேடைக்கு போங்கன்னு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. நம்முடைய பாட்டாளி சொந்தங்கள், நம்முடைய இனமான சொந்தங்கள், சகோதரிகள்லாம் உடனடியாக மேடைக்கு வாங்க. அற்புதமான கலை நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சி உங்கள் நிகழ்ச்சி, நம்ம நிகழ்ச்சி. ஐயா பேசி முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்து கேளுங்க. நல்ல நிகழ்ச்சியாக இருக்குது. கண்ணகி கோவலன் நாடகம் இருக்குது, மற்ற நிகழ்ச்சிகள்லாம் நல்லா இருக்குது. நீ கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.